அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் மாதம் மாதம் வருமானம் பெறுவது குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தபால் நிலையங்களில் பல்வேறு சேமிப்பு திட்டங்கள் நடைமுறையில் உள்ளன. மக்கள் தற்போது வங்கிகளைப் போல் தபால் நிலைய திட்டங்களில் இணைந்து பணத்தை சேமித்து வருகின்றனர். தபால் அலுவலக சேமிப்பு கணக்குகளில் பல திட்டங்கள் இருந்தாலும் மாதம் மாதம் ரூபாய் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி ஐம்பது வருமானம் தரக்கூடிய திட்டமான தபால் அலுவலக மாதாந்திர வருமான திட்டம் ஆகும். பாதுகாப்பான முதலீட்டை பொறுத்தவரை தபால் அலுவலக சேமிப்பு திட்டங்கள் இதற்கு வட்டி விகிதம் அதிகமாக இருப்பதும் சேமிக்கும் பணத்தின் மீதான அச்சுறுத்தல் இல்லாமல் இருப்பதும் தான் காரணமாகும். குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை இந்த திட்டங்களின் பலன்களை பெறலாம். தபால் அலுவலக மாதாந்திர வருமான திட்டத்தில் முதலீடு செய்வதன் மூலம் மாதம் மாதம் ரூபாய் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி ஐம்பது வழக்கமான வருமானத்தை பெறலாம். இந்த திட்டத்தில் தனிநபர் கணக்கு மூலம் குறைந்தபட்சம் ரூபாய் ஆயிரம் முதல் அதிகபட்சமாக ஒன்பது லட்சம் வரையிலும் கூட்டு கணக்காக ரூபாய் பதினைந்து லட்சம் வரை முதலீடு செய்யலாம். இதற்கான வட்டி மாதம் மாதம் உங்களுக்கு வழங்கப்படும். இந்த சேமிப்பு திட்டத்தில் தற்போது ஏழு புள்ளி நான்கு சதவீதம் வட்டி வழங்கப்படுகிறது. ஒரு தனிநபர் கணக்கில் அதிகபட்சமாக ஒன்பது லட்சத்தை டெபாசிட் செய்வதன் மூலம் மாதத்திற்கு ரூபாய் ஐயாயிரத்தி ஐநூத்தி ஐம்பதும் ஆண்டு வட்டியாக மொத்தம் ரூபாய் அறுபத்தி ஆறாயிரத்தி அறுநூறு கிடைக்கும். கூட்டு கணக்கில் அதிகபட்சமாக ரூபாய் பதினைந்து லட்சத்தை டெபாசிட் செய்வதன் மூலம் மாதத்திற்கு ரூபாய் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி ஐம்பதும் ஆண்டு வட்டியாக மொத்தம் ஒரு லட்சத்தி பதினோராயிரம் கிடைக்கும். இந்த கணக்கை உங்கள் அருகில் உள்ள தபால் நிலையத்திற்கு சென்று திறக்கலாம். தேவையான ஆவணங்கள்: ஆதார் அட்டை, பான் கார்டு, இரண்டு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ.